இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான sivappu aval upma தாங்க. சிவப்பு அவலுங்கிறது வந்து சிவப்பு அரிசியிலிருந்து தயாரிக்கப்படுறது தான். அன்பாலிஷ்டு, பாலிஷ் பண்ணாதது தான் சிவப்பு அரிசி, அதிலிருந்து வர்றது தான் சிவப்பு அவலுங்க. இதில் நார்ச்சத்தும் இரும்புச்சத்தும் ரொம்ப ரொம்ப அதிகம். நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு sivappu aval எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா தாராளமாக அஞ்சு பேர் upma சாப்பிட்லாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் ப்ரௌன் ஆகும். உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா உடையுங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது சீக்கிரமாக aval வெந்து வர்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா வறுக்கும்போது மணமாகவும் இருக்குங்க. அது அந்த பேன் அப்படியே வச்சுட்டு இன்னொரு பேனில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் சேர்த்தும் போது நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்புகள் நீங்குங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சது கருவேப்பிலை தழை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்திட்டு ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளி ஒரு தக்காளி சேர்த்திட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதையுமே உங்ககிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு கேரட், ஒரு கப் அளவு பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி காய்கறிகளும் நம்ம சேர்த்தும் போது காய்கறிகளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவலும் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்குங்க. நான் ஒரு டம்ளர் அவலுக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க. மூணு டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா காய்களும் வேகிறதுக்கு சரியாக இருக்கும், அவலும் நல்லா வெந்து வந்துருங்க. upmaக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருங்க, காய்களும் வெந்துக்கும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அவலை சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க. upma மாதிரி தாங்க. மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சிங்கன்னா நல்லா அந்த aval வெந்து வந்துடும். சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக வந்துட்டு நான் ஒரு முட்டை சேர்த்திக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு முட்டை வேணுன்னா சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. முட்டை சேர்த்தி சாப்பிடும்போது நல்ல ஒரு நூடுல்ஸ் டேஸ்ட் மாதிரி இருக்குங்க. அவலில் வந்துட்டு இரும்புச்சத்து ரொம்ப ரொம்ப அதிகம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம், டின்னர் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாங்க. குயிக்காக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.